40, 240, 50, 250, 60, 7, 60, 70.
இறால் கூரை இங்க கொடுங்க.
ஏ, இறால் கிலோ, இறால் கிலோ, இறால் கிலோ, 200, 200, 200, 200, 200, 200. யாருக்கு? யாருக்கு? ஏ, யாருக்கு? ஏ, 200, எங்க, உனக்கு 200, 200, 200, 210, 210, 220, 220, 220, 220, 220, 300, 300, 300, 300, 300, 300, 300, 300, 310, உனக்கு 350, 400, 400, 400, 400, 400, 400, 400. 400 கேள்வி.
ஐயா,
குமார். இது யாருக்கு?
இந்த ஒரு இந்த நாள் அடுத்த நாள் இன்னும் அல்லல யாரும்.
இது எவ்வளவு?
யாருக்கு?
எல்லாம் கிறுக்கு பிடிச்ச அலையுதுங்க கடற்கரையில.
ஏ, இறால் கிலோ, இறால் கிலோ, 500, 500, 500, இது யாருக்கு?
ஏ, நம்மளுக்குள்ள தான், ஏய்.
ஏ, 500, 500, 500, 500, 500, 500, 500, 500, 500, 500.
50, 50 கலப்பு, 40 கலப்பு,
510, 510, 510, 510, 510, 510, 508, 510, 510, 520, 520, 520, 520, 520 ரூபா. ஏ, யாருக்காருக்கு? 520, 520, 520, 520, 520, 520. குமார், வேற, வேற யாருக்கு? எது? ஏ, ஊடாங்கல, ஊடாங்க, முருகேசனா. ஏ, முருகேசனா, ஊடா 100 ரூபாயா? ஏ, முருகேசனா. ஏ, ஊடா 100, 100, 100, 100, 100, 100. யாருக்கு ரூபா? 100, 100, 100, 100, 110 ரூபா. ஏ, உயினாக்கா, ஊடா 110, 110, 110, 110, 110, 110, 110.
60, 60, 60, 60, 60, 60, 60, 60, 70, 70, 70, 70, வெறும் 70 ரூபாய்.
100, 100, 100, 100, 100,
வெறும் 70 ரூபா. ஊடுங்க, ஊடுங்க, நல்லா இருக்கும். 80.
100, 100, 100, 100, 100, ஐயா, யாருக்கு? 100, 100, 100, 100, 100, 100, 100, 60 ரூபா. ஏ, 60, 60, 60, 60, 60, 60, 60, 60, 60, 60.
அண்ணே, முருகனே, 100 ரூபா போய் போட்டு போடலாமா? அண்ணே, எடுத்துக்கோங்கண்ணே, 100 ரூபா.
நண்டு.
100 ரூபா.
என்னல?
அண்ணே, எடுத்துக்கோங்கண்ணே.
முள்ளு கிள்ளு இருக்கும், குத்திராம
அள்ளு கொண்டு இருக்குதாமா? ஏய், ஏல போன விட முக்கிய போலையா?
இந்த வாரம், வாரம், ஒரு நிமிஷம். ஜான், இது ஜான். 50 ரூபா இல்லாதனால தான் உங்களுக்கு. அண்ணே, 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 இங்கண்ணே. நீங்க 90 கட்டி, அவர் 100 கட்டாரு. அவரு தான் கட்டாரு 100 ரூபா. இதை கொஞ்சம் தள்ளுங்க அக்கா. நீங்க தானே. இது மஞ்சள் கிளியாரு. கேளியா, 100, 100, 100, 100, 100, 110, 120, 130, 140, 150. அண்ணா எடுத்துக்கோங்கண்ணே, 150. ஊதிய கேளுங்கண்ணே. கிளி எப்படி இருக்குன்னு பாருங்க, பூ எடுத்து பாருங்க. சூப்பர். ஒரு 40 ரூபா தாங்கண்ணே கிளி. ஜானண்ணா, 40 ரூபா கிளி கொடுத்துட்டானே.
ஆமா, ஆமா. ஆ, சரி.
ஏ, நடைகள், நடைகள், 60, 60, 60, 60, 60, 60, 60,
அண்ணே, ஊழிய கேளுங்கண்ணே, ஊழிய கேளுங்கண்ணே.
60, 60, 60, 60, 60, 60, 60, 60, 70, 70, 80, 80.
ஊழே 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 மஞ்சவாழை அண்ணே 340 ரூபாய், 340 ரூபாய் ஒரு ஊழி. 340, 340 நல்ல ஊழி. 340, 300. என்னையா மீன் வந்துருக்கு? 340 ரூபாய், 340 ரூபாய் ஊழி. 340, 340, 340.
அட இருடா.
ஏ ராளைக்கிழ ராளைக்கிழ.
கேளியா? 300, 300, 300, 300, 300, 300, 300, 300, 300, 300. குறைச்சு கொடுங்கம்மா. 340 ரூபாய், 340 ரூபாய். எவ்வளோ குறணும்?
நண்டு கேள்வி இருக்கா?
நியாயமா கேளுங்க. 300 ரூபா எழுதிட்டா 300 ரூபா.
100, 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
250.
100, 100, 110, 20, 30, 40, 50, 50, 60.
எடுத்துக்கிறேன். 250. மீன் இப்ப தப்பி தப்பி தான் வருது. 250, 200 ஊழி. 250, 250 ஒரு ஊழி. 250 நல்ல ஊழி. 250, 250, 250, 260, 70, 270, 280, 300 ரூபாய்.
220.
எடுத்துக்கோங்கம்மா. இந்தாங்கண்ணே, 300 ரூபாய் உங்களுக்கு. ஜானனா.
40.
எதுண்ணே, எதுண்ணே, எதுண்ணே? இல்லையா? 140, 140, நூத்தி வரீங்க. எத்தனை தோழி இருக்கியா?
நவளு தம்பி.
நன்றி, 300 ரூபா நன்றி. ஜானனா.
இருக்குது. கணேசனே. கணேசா.
கூரட்டியா, கூரட்டியா, என்னையா?
முடிஞ்ச அவ்வளோ. ஏ ராளைக்கிழ ராளைக்கிழ 500 ஏக்கா குயினக்கா குமார் 500 ஏக்கா 500, 500, 500, 500, 500, 500 இல்ல.
கேள்வியா? 540 ரூபா.
ஏ குயினக்கா 540, 540. எவ்வளோக்கா? 610, 610, 610, 610, 620 ரூபா, 640 குமார், 640, 640, 640. அக்கா 45, 50, 650, 60. ஆமா.
எனக்கு போற ரேட்டை நீ அங்க போய் வச்சுட்டு இருக்கியா? ஆளை பாத்துக்கிறேன். ஒரு ஆளை குறுக்க.
இல்லையா? 100, 100, 100, 100, 100, 100, 100, 100. அண்ணனே, அண்ணனே, 100, 100, 100, 100.
ராளைக்கிழ ராளைக்கிழ ராளைக்கிழ.
இது சேர்த்து பிடிச்சாலி.
ராளைக்கிழ 500.
100, 100. யாருக்கு தான் நல்ல விலை போதப்பா? ஏப்பா? எவ்வளோ, எவ்வளோ, எவ்வளோ? 600 ரூபாண்ணே.
600.
100, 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
650, 650,
100, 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 100. ஏம்மா, நல்ல மீன் ஜானதையா? 100, 100, 100, 100, 100, 100, 100, 100, 100. அண்ணே, கையில வச்சுக்கோங்க அண்ணே, கொடுத்துறாதீங்க. ஐயா, ஓரியண்ணே, ஓரியண்ணே, ஏ ஓரியண்ணே, கருப்பா ஐயா.
100, 100, 100, 100,
ஏ ஓரியனே.
அம்மா கொஞ்சம்
130.
நான் வந்துக்கோங்க மாமா.
அண்ணா அண்ணா.
அவரு
அண்ணா அண்ணா, இந்த இது போடுங்க.
ஐயா, அது 850 ரூபா.
ஹாய், வணக்கம், ஹாய்.
இல்ல.
இங்க குயினாக்கா டைகர் குமாரே. ஏ கிள கிள முன்னூறு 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 முன்னூறு.
எது 300?
850 ரூபா. அண்ணா. ஒரு கிலோ 850 கேள்விக்கு. முன்னூறு முன்னூறு இருக்கா? முன்னூறு முன்னூறு 330 310 310 20 20 50 40 50 50 50 50 400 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 400. குமார் 400 ரூபா. குமார் 400, குமார் 400.
அண்ணே.
400.
இது 800 ரூபா.
900 ரூபா குமார் 400.
இல்ல, நீ எப்படி சொல்லு?
ஏ அடுத்த நாய்க்கா உனக்கு 400 400 400. ஏ முன்னூறு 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 முன்னூறு. யாருக்காலுக்கா 300 ரூபா. ஏ முன்னூறு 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 உனக்கு 300 300 300 350 உனக்கு 350. ஏ உனக்கு 350 400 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 ரூபா.
100 ரூபா 100 ரூபா 100 ரூபா.
500 உனக்கு 500 500 500 500 500 500 500 500.
100 ரூபா.
ஏ 400 400 410 410 20 20 20 30 40 50. குமார் 450 ரூபா, 450 குமார் 450. உனக்கு 430.
ஆனந்தனே ஆனந்தனே ஆனந்தனே. மீன்
வேற வேற.
ஓட்டுங்க கருப்பன்.
ஏ கிலோ கிலோ 60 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 60. ஏ கிலோ 60 குயினாக்கா பாரு 60 60 60 60 70 70 80 ரூபா. 80 80 80 80 80.
எதுண்ணே, எதுண்ணே? என்ன 80?
ஏறு 80 பாரு. இது.
ஆழமில்ல.
கவர்ல வச்சிருந்தா அதுல அள்ளி இருக்கேன்.
அண்ணே என்ன ஒண்ணுமே அண்ணே கொஞ்சம் கிட்ட வாங்க. அண்ணே கிட்ட வாங்க. 100 ரூபா 100 ரூபா 100 ரூபா 100 ரூபா 100 ரூபா. அண்ணே, அவ்வளோ 100 ரூபா. 300 ரூபா ஒண்ணு.
குமார் கூட 100 வாங்கிக்கோ குமார்.
இல்ல, 800 ரூபா நான்
வாங்கிக்கோ. கூட வச்சு.
போட்டார.
கூறவே இல்லை.
இதே ஊடா இருக்க பன்னீரண்ணா. ஏ பன்னீர் ஊடையா இருக்கு.
தட்டுங்க தட்டுங்க.
ஏ பாருங்களா பாருங்களா அடுத்து உங்க தான். உங்களுக்கு ஏரியா.
நான் அடிக்கிறேன்.
ஏ 200 ரூபா ஆள் யாருக்கு அடிக்கா? வெறும் 200 200 200 200 200 200 200 200 200.
100 ரூபா 100 ரூபா 100 ரூபா 100 ரூபா அடிக்கலாமா? 100 ரூபா 100 ரூபா வேண்டாமா? போட்டு விடுங்க, பொறிடுவோம். தனியா போட்டு விடுங்க.
இதா இருக்கு, இதா இருக்கா? ஏ ராளக்கிழ ராளக்கிழ கோயினாக்க 400 400 400 400 400. டென்ஷன் ஆகாத. 400 400 300 300 310 20 குமார் 320 320 330 330 340 340 ரூபா. நாலு 340, 340, 310, 350, 350, 90, 400, 410, 20, 40, 440. வேணுமா? 440. எடுங்க. ஏ பிரியாமா.
100, 100 வேணுமாண்ணே?
அக்கா, 20ஆ போடணுமா?
அது நண்டை சேர்த்தாலே நண்டையா பையனை தட்டு.
ஏ, நாலு கிலோ முன்னூறு, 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 முன்னூறு. 420, 420, 420. யாரு கழிக்கா? 420, 420, 420, 420, 420. என்ன வேணுமா? 420.
கோரிட்டு வாரம் ஒன்றும் கேட்க மாட்டேங்காங்க. ராளை முடியட்டும். இங்க காலைல ராளை மிச்சம்.
போதுமா? பத்திரமா இருக்கு.
இந்த நண்டு யாருதியா நண்டு?
கூட இருக்கா?
140, 150.
ஏ, கிலோ, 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 100, 100, 100, பாய் வேணுமா? சோர்பியா?
150, டோட்டல் 150.
100, 100, 100, 100.
இதை கேளு. கருசாமியா?
100, 100, 100, 100, 100, 100, வேணுமா? 100 ரூபா.
ஏண்ணா, இதை போடுங்க.
ஏழை போட உங்க அவசரத்துக்கு போட மாட்டாங்க.
900 ரூபாய்க்கு அது.
800 ரூபா சொன்னீங்க, இப்போ 900 ரூபாங்க.
990 ரூபா.
990 ரூபா, 1000 ரூபா கேள்வி இருக்கா?
கேளியா, 60, 60. வேற எதையா கருசாமிக்கு?
1000 ரூபா கொஞ்சம் நவுண்டுக்கு.
1010 ரூபாண்ணே.
இக்கா 1010 ரூபா. இக்கா 1010, இக்கா 1010. யாருக்கு இது?
கருசாமி.
ஏ, 1010, 1010, 1000.
ஒரு 150 எழுதிக்கோ.
தள்ளா 20.
1020, 30, 40, 50, 80, 90, 90, 100, 110, 20, 30, 40, 50, 70, 1170, 90, 95, 200, 200, 1200, 1200, 1200 ரூபா. 210, 1210, 1210 ரூபா.
ஐயா, ஏதோ ஒரு கவர் இல்லையா? ஒரே ஒரு கவர் இல்லை, தனியா இல்லை, அதையும் சேர்த்து அள்ளி. பாலை மீன் யாரியா?
நம்ம தானே.
ஒரு பாரு. ஏ, யாருக்கு?
வாரணும்.
ஏ, ராளைக்கா, ராளைக்கா, எனக்கு 600, அரைக்கா, மதுரை வீரனா?
அவர் தான்.
சொல்லுங்க. இங்க எவ்வளோ கேது? 60, 60, 60, 60, 60, குமார், 60, குமார், டைகர் ஒன்று 60 ரூபா. 60, 60, அக்கா, 65, 66, 66, 66, 66, 66, 66, 66, 66.
வெறும் 66 ரூபா.
வெறும் 66 ரூபா.
70 ரூபா.
70 ரூபா. 75, 77, 80. இந்தாங்க. கூறுங்க. ஏ, பாறை கிலோ எனக்கு 600, 600, 600, 700, 800, 800, 800, 800, 800, 800, 800, 800 ரூபா. ஏ, பாறை யாருக்காருகளுக்கா வெறும் 800. ஏ, பாறை.
ரூபா பிரிக்கல. ஒரு 150 ரூபா தாங்க நானே.
810 அக்கா, 810, 20, 820, 30, 50, 80, 90, 900, 910, 50, 90, 1000.
ரெண்டு மீன் 1000.
1000 ரூபா.
150 ரூபா தாங்க. 150.
ரெண்டு பெரிய.
உங்களுக்கு எதுக்கு வேணும்? அதை வாங்கல. இந்தா குமார்.
தம்பி, நீ பின்னாடி நில்லுமா.
இது வாங்கிறே, அப்ப வாங்கலாம்.
மம்மி லைவ் போட்டு.
உங்களுக்கு ஈஸியாக போயிடும்.
இதை வச்சிருவேன் ரோஹித்து.
ஆ, நாலு.
ஏ, சாவியை தொலைச்சிடாத.
ஏ, ராளைக்கிழ ராளைக்கிழ 600 600 600 600 600. அந்த இடத்துல கருத்தாமி நாள்.
குளிக்கலாம் வேண்டாம்.
600 குயினாக்கு 600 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 ரூபா. ஏ கேளு, 600 ரூபா யாருக்காரு இருக்கா? வெறும் 600.
கேளுங்கண்ணே, எவ்வளோ?
ஏ கேளு, 600 600 600 600.
காளிதாசன் காலை வணக்கம்.
கன்சி தானே?
விக்னேஷ் விக்கி சூப்பர்.
500 500 500 500.
500 500 500 500 510 510 510 510 510 510.
660.
660 660.
500 500 500 500 500 500 500 500 500
670 670 670 670 670 80, 90, 700, 10, 20, 30, 40, 50, 60, 760.
சார், தப்பிட்டேன்.
760.
அது வச்சிரு, கையில வச்சிருங்க, கொடுத்துறாதீங்க.
700 சார் சார் மாதிரி 760.
770.
70 வேணுமா? 770 அங்க குமார்.
பார்த்து போடுங்க. 500 500 அண்ணா, 500.
ஏ ராளைக்கிழ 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 500 500 500 500 500 500.
540, 550 உங்க கேள்வி எடுத்துக்கோங்க. ஒன்றும் பிரச்சனை
அக்கா குயினாக்கு 500 எழுதியாச்சு. ஐக்கா குயினாக்கு 500 ராளை 500 500 500 510, 20, 30, 40, 50, 550, 550, 60.
சைஸ் பல்சுனா எவ்வளவு சைஸ்?
இந்த நாள் அதான் குமார். 560, 600 600 600 600 610, 610, 610, 610,
ராஜா, இது எந்த ஊர்? இது தூத்துக்குடி ஹார்பர்.
700, 700 700.